சக்திகிரியிலே பழனிமலையிலே அந்த இடும்பன் சன்னதிக்கு சென்றால் இடும்பனுடைய சன்னதி, அகத்திய பெருமானுடைய சன்னதி, குரா வடிவேலன். குரா அப்படின்னா குள்ளமான, குட்டையான அப்படின்னு அர்த்தம். சின்னஞ்சிறு பாலகன் இல்லையா முருகப்பெருமான். ரொம்ப போனால் ஒரு 6 வயசு இருக்கும், ஒரு 7 வயசு இருக்கும், சின்ன குழந்தை. அந்த சின்ன குழந்தை வந்து மலை மேலே ஏறி நிற்குது. அப்போ அவருக்கு என்ன பேர்? குரா வடிவேலன். 3 சன்னதி இருக்கும். ஒன்று அகத்திய பெருமானுடைய சன்னதி, இன்னொன்று இடும்பனுடைய சன்னதி, இன்னொன்று குரா வடிவேலன் முருகப்பெருமானுடைய சன்னதி. அந்த 3 சன்னதியும் வணங்கி தொழுது இறை வழிபாடு செய்துவிட்டு நம்ம மறுபடியும் மேலே போனால் ஞான தண்டாயுத பாணியை பார்க்கலாம். பாபாஜி அவர் என்ன செஞ்சார்? ஞான தண்டாயுத பாணியை சுற்றி வந்து பணிந்து மண்டியிட்டு நிற்க அவரது தலை மீதும் கை வைத்து அந்த சின்னஞ்சிறு குழந்தை என்ன சொல்லுது? பழம் நீ அப்படின்னு சொன்ன. ஏன் ஆனந்தம்! பாபாஜி வந்து அவருக்கு ஒன்றும் பேசுறதுக்கே இல்லை, ஆனந்தத்தோட உச்சிக்கே போயிட்டார். எப்பேற்பட்ட ஒரு வாக்கு, எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சது. அகத்திய பெருமானுடைய கருணையால் நான் ஞான தண்டாயுதபாணியை நேருக்கு நேராக பார்த்தேன். அவர் திருக்கரங்களால் என் சிரசின் மீது கை வைத்து ஆசீர்வதிக்கப்பட்டேன். பழம் நீ அப்படின்னு சொன்னாரே, அந்த ஒரு வார்த்தை போதாதான்? செவ்வாய்க்கிழமையோடு கூடி வரக்கூடியதான அந்த அஸ்வினி அன்று எவர் ஒருவர் மலையேறி சென்று அந்த ஞான தண்டாயுதபாணியை வணங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு ஞானம் பெருகுகிறது, அவரதம் ஞானம் வளர்கிறது. அவர்கள் இந்த உலகத்திலே ஏதேனும் ஒரு அமைப்பிலே அங்கீகாரம் பெறுகிறார்கள். இது வந்து ஒரு அசைக்க முடியாத, மாற்ற முடியாத உண்மை.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam handicraft, ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம்.
ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்ற 5 திருமுகங்களோடு கூடி அன்னை பராசக்தியின் ஒரு முகம் அதோ முகம். 6 முகங்களிலிருந்து 6 நெருப்பு பொறிகளை தோற்றுவித்து அந்த அக்னியை, அந்த நெருப்பு பொறிகளை சரவண பொய்களை வளர்க்கும்படியான அமைப்பிலே ஒரு ஏற்பாடினை செய்ய 6 திருக்குழந்தைகள், 6 கமலங்களிலே 6 குழந்தைகள். இப்போ கனிக்கு முனிந்த கந்தன் என சொல்வார்கள். அந்த கனி தனக்கு கிடைக்கவில்லை என சொல்லி கோபம் கொண்டுதான் அவன் அங்கிருந்து புறப்பட்டான் என சொல்லி வரலாறு உண்டு. அதுல எப்படின்னா, முருகப்பெருமானுக்கு அந்த கனி கிடைக்கவில்லை என்றதான கோபம் ஒரு சிறிதும் கிடையாது. தாயும் தந்தையும் உலகம் என்கின்றதான ஞானம் எனக்கு வாய்க்கப்பெறவில்லையே.
அந்த ஞானம் இருந்த ஒரே காரணத்தில் தானே எனது மூத்தவனான சகோதரன் கணபதி தாயையும் தந்தையையும் வலம் வந்து ஞானக்கனியை பெற்று விட்டான். எனக்கு அந்த ஞானம் வாய்க்கப்பெறவில்லை. நிச்சயம் நான் நெடிய தவத்தில் இருப்பேன். அகத்திய பெருமானுக்கு சிஷ்யன், அது ஒரு புகழ், அது ஒரு பெயர், அது ஒரு கணம். முருகப்பெருமானுடைய நேரடி தொண்டன், இது எவ்வளவு பெரிய கணம் பாருங்க. அப்போ முருகன் சொல்றாரு, இந்த பழனி மீது இந்த சக்திகிரி மீது எவர் ஏறி வருவதாக இருந்தாலும் முதலிலே உன் சன்னதியில் உன்னை கண்டு வணங்கி உன்னை துதித்து பிறகு வந்து என்னை பார்க்கட்டும், அந்த கணம் அந்த மரியாதை மதிப்பு உனக்கு தருகிறேன் என சொன்னது எத்தனை பெரிய வரம் இடும்பனுக்கு. அது எப்படி கிடைத்தது? குரு மீது கொண்ட பக்தி, விசுவாசம், அன்பு, உண்மை. அந்த உண்மைக்கு கிடைத்த பரிசு. இன்றும் அந்த சக்திகிரியாம் பழனி மலை மீது ஏறிச் செல்லும் பக்தர்கள் அவசியம் இடும்பனை கண்டு அங்கே இடும்பனை வணங்கி விட்டுத்தான் ஞானதண்டாயுதபாணியான அந்த முருகப்பெருமானை சென்று வணங்குகிறார்கள் என்பது உலகறிந்த உண்மை என சொல்லி இடும்பனுக்கு கனம் தந்ததிலே இடும்பனுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. ஐயனுடைய திருவடிகளை பணிந்து அகத்திய பெருமானையும் பணிந்து நிற்கிறான். அகத்தியருக்கு அதைவிட மகிழ்ச்சி. கந்த கடவுள் எளியவனாகிய எனது வேண்டுதலுக்கு செவிசாய்த்திருக்கிறார். எனது அருமை பக்தன் என் சிஷ்யனை உயிர்ப்பித்து தந்திருக்கிறார். இதற்கு நான் என்ன கைமாறு செய்வேன் எனச் சொல்லி அகத்திய பெருமானும் முருகனுடைய திருவடிகளை வணங்கி நிற்கிறார். இன்றும் நீங்கள் இடும்பமலை, இடும்பன் சன்னதி சக்திகிரியிலே பழனிமலையிலே அந்த இடும்பன் சன்னதிக்கு சென்றால் இடும்பனுடைய சன்னதி, அகத்திய பெருமானுடைய சன்னதி, குரா வடிவேலன். குரா அப்படின்னா குள்ளமான குட்டையான அப்படின்னு அர்த்தம். சின்னஞ்சிறு பாலகன் இல்லையா முருகப்பெருமான். ரொம்ப போனால் ஒரு 6 வயசு இருக்கும், ஒரு 7 வயசு இருக்கும், சின்ன குழந்தை. அந்த சின்ன குழந்தை வந்து மலை மேலே ஏறி நிற்குது. அப்போ அவருக்கு என்ன பேர்? குரா வடிவேலன். 3 சன்னதி இருக்கும். ஒன்று அகத்திய பெருமானுடைய சன்னதி, இன்னொன்று இடும்பனுடைய சன்னதி, இன்னொன்று குரா வடிவேலன் முருகப்பெருமானுடைய சன்னதி. அந்த 3 சன்னதியும் வணங்கி தொழுது இறை வழிபாடு செய்துவிட்டு நம்ம மறுபடியும் மேலே போனால் ஞான தண்டாயுத பாணியை பார்க்கலாம். இப்போ முருகப்பெருமானுடைய அவதார நோக்கமே சூரனை வதம் செய்ய. அது வேற, சூரனை அவன் வதம் பண்ணல, அதுதான் உண்மை. சரிங்களா? மகிஷனை வதம் செய்ய வேணும் என சொல்லி மகிஷாசுர மர்தினி வந்து மகிஷனை அழித்தாள். இரணிய கசிபுவை ஒழித்தே தீருவேன், அவனுடைய அட்டூழியங்கள் தாழவில்லை எனச் சொல்லி வெகுண்டெழுந்து வந்த நரசிம்மன் சன பொழுதிலே அவனை காலி செய்து விட்டு போய்விட்டான். அங்கே இல்லை, இரணியேஸ்வரன் கிடையாது. நரசிம்மன் வந்த அடுத்த நொடியே இரணியேஸ்வரன் கதை முடிஞ்சிருச்சு.
கம்சனையும் கொல்ல வேணும் என சொல்லிதான் கிருஷ்ணன் வந்து இறுதியில் கம்சனை கொன்றே விட்டான். ஆனால் முருகப்பெருமான் தன்னுடைய பகையான தன் எதிரியான சூரபத்மனை வதம் செய்யவில்லை. கருணை என்றால் கந்தன், கந்தன் என்றால் கருணை. சூரனை சக்திவேல் கொண்டு இரண்டாக பிளந்து ஒன்றை மயிலாக்கி ஒரு பகுதியை சேவலாக்கி மயில் மீது அமர்ந்து சேவர் கொடி கொண்டு என்னை வணங்க வரும் எவரும் உன்னையும் வணங்கித்தான் தீர வேணும் எனச் சொல்லி தன் பகைவனுக்கும் ஒரு கணம் தந்திருக்கின்றான் அந்த கந்தப்பெருமான் என்றால் அவனது கருணையை என்ன சொல்வது? கந்தன் என்றால் கருணை, கருணை என்றால் கந்தன். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான அவதாரம் முருகப்பெருமான். 6 முகங்கள் முருகப்பெருமானுக்கு, 5 முகங்கள் ஈஸ்வரனுக்கு, சக்தியின் முகம் ஒரு முகம், மொத்தம் 6 முகத்திலிருந்து உருவான 6 தீப்பொறிகள் 6 குழந்தைகளாகி அன்னை பராசக்தியால் ஒன்று சேர்க்கப்பட்டு 6 முகமும் 12 திருக்கரங்களும் கொண்டு நிற்கும் அந்த சண்முகப் பெருமான் இங்கே ஞானத்தின் வடிவாக ஞான குழந்தையாக ஆண்டியப்பன் ஆண்டி என சொல்லக்கூடியதான கோலத்திலே கௌபீனம் மாத்திரம் அணிந்து கையிலே தண்டம் கொண்டு நிற்கின்றான் என்றால் இந்த ஒரு அமைப்பு, இந்த ஒரு அம்சம் உலகில் வேறு எங்குமே கிடையாது. என்னை நாடி வருபவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு நான் ஞானத்தை தருவேன். ஞானத்தின் உச்சிக்கு செல்ல வேண்டும் என்றால் என்னை அவன் அணுகியே ஆக வேண்டும். சித்தத்தன்மையிலே ஒருவன் வளர்ந்து வருகின்றான் என்றாலும் அவன் என்னிடத்தில் வந்து என் அடி பணிந்து நிற்க அவனது சிரசின் மீது கை வைத்து பழம் நீ எனச் சொல்லி நான் சொல்ல வேண்டும். அப்பத்தான் அவன் பழம். ஈரேழு 14 உலகங்கள் சுற்றி வந்தாலும் அவன் காய் தான். என்கிட்ட வந்து அடிபணிஞ்சு நிற்கணும். அப்பத்தான் நான் அவன் தலையில கை வச்சு ஆசீர்வாதம் செய்வேன். பழம் நீ அப்படின்னு சொல்லுவேன். அவன் பழுத்துருவான், அவன் பழமாயிடுவான். இல்லைன்னா அவன் காய் தான். சொல்லாமல் சொல்லி கொண்டு நிற்கின்றான் ஞான தண்டாயுதபாணி. அப்படி இந்த உலகிலே இருக்கக்கூடிய சித்த புருஷர்கள் கோடான கோடி அத்துணை பேரும் பழனியிலே எழுந்தருளி இருக்கக்கூடியதான இந்த ஞானத்தின் தலைவனாம் ஞான தண்டாயுதபாணியை வந்து கண்டு தொழுது அவன் திருவடியை பணிந்திருக்க அவர்கள் சிரசிலே கை வைத்து இந்த சண்முக பெருமான் பழம் நீ என சொல்லி வாக்கு தரணும். அதுதான் நம்ம சொல்லுமே அக்மார்க் முத்திரை. அந்த முத்திரை வேணும். அது இருந்தால் தான் அவன் பழம், இல்லைன்னா அந்த பழம் இல்லை. இதுக்கு ஒரு சாட்சி சொல்கிறேன், ஒரு சான்று சொல்கிறேன். மகா அவதார் பாபா பாபா இமயமலையிலே சென்று பல ரிஷிகளை ஞானிகளை கண்டு அவர்களை வணங்கி அவர்களிடத்திலே பலவிதமான வித்தைகள் சூட்சுமங்களை அறிந்து தெளிந்து தேர்ந்து நிற்கும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த பாரத தேசத்தினுடைய தென் எல்லைக்கு சென்று பாரதத்தையும் கடந்து அருகில் இருக்கக்கூடியதான ஒரு தீவு இலங்கை, அந்த இலங்கைபுரிக்கு செல்லுங்கள். அங்கே போகர் என்ற ஒரு மகான் இருக்கிறார். அவரது திருவடிகளை பணிந்து அவரிடத்திலும் அற்புத வித்தைகள் இருக்கின்றது, அதை நீங்கள் கற்று தெளிய வேணும் என சொல்லி அந்த மகா அவதார் பாபாவை அனுப்பி வைக்க, அதேபோல் அவர்கள் வழிகாட்டுதலின்படி இந்த பாரத பூமியினுடைய தென் திசைக்கு வந்து பாரதத்தை கடந்து இலங்கைக்குள் நுழைந்து போகர் பெருமானை கண்டு அவர் திருவடி தொழுது நிற்கிறார். தான் எங்கிருந்து வருகிறோம், யாரால் அனுப்பப்பட்டோம் என செய்திகளை சொல்ல மிக்க மகிழ்ந்து போன போகர் அந்த பாபாவை தன் அருகிலேயே வைத்து கொண்டு சில பல காலங்கள் மிகவும் நுணுக்கமான அரிய வித்தைகளெல்லாம் சொல்லித்தந்து அவரை மேன்மைப்படுத்தி, இத்தோடு எனது கடமை முடிந்தது, நீ மீண்டும் இந்த பாரத தேசத்திற்குள் சென்று பொதிகை மலையிலே தவத்திலே இருக்கக்கூடிய என் குருநாதன் அகத்தியனை நோக்கி நீ தவம் இரு. நிச்சயமாக குருநாதன் அகத்தியர் தோன்றி உனக்கு நான் கற்றுத்தந்த வித்தைகளை விட மிக பெரிய அளவிலே விசேஷமான பல சூட்சுமங்களை யோக சாஸ்திரங்களை உனக்கு கற்றுத்தருவார் எனச் சொல்லி பணிக்க, அதே அமைப்பிலே மீண்டும் பாரதம் வந்து பொதினி மலையிலே மிக பெரிய கடும் தவம் இருக்கின்றான் அவதார் பாபா. அவன் தவத்தை கண்டு மெச்சி அகத்திய பெருமான் வந்து அவருக்கு இன்னும் என்னென்ன வித்தைகளை கற்றுத்தர வேண்டுமோ அத்தனையும் கற்றுத்தந்து விட்டு அகத்தியர் என்ன சொன்னார் தெரியுமா? எங்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருக்காரு, அவரை நீ பார்க்க வேண்டாமா? எல்லா சித்தர்களுக்கும் நான் தலைவன் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு ஒரு தலைவன் இருக்கான், அவரை கூட்டிட்டு போய் உனக்கு நான் என்ன செய்யறேன், அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் வா என சொல்லி இதே பொதினிமலை என்ற பழனிமலை மீது ஞான தண்டாயுதபாணியாக இடை மீது கை வைத்து நிற்கக்கூடிய அந்த சின்னஞ்சிறு பிள்ளை ஞான தண்டத்தை கையிலே வைத்திருக்கக்கூடியதான ஞானத்தின் உச்சியில் இருக்கும் அந்த ஞான தண்டாயுதபாணியை சுட்டிக்காட்டி, இந்த அரிய பொருளே எனக்கு தலைமை, நிச்சயம் நீ இவரையும் சுற்றி வந்து வலம் வந்து மண்டியிட்டு பணிந்து நில் எனச் சொல்லி கட்டளையிட, அதை சிறமேற்கொண்டு பாபாஜி அவர் என்ன செஞ்சாரு, ஞானதண்டாயுதபாணியை சுற்றி வந்து பணிந்து மண்டியிட்டு நிற்க அவரது தலை மீதும் கை வைத்து அந்த சின்னஞ்சிறு குழந்தை என்ன சொல்லுது, பழம் நீ அப்படின்னு சொன்ன. ஏன் ஆனந்தம்! பாபாஜி வந்து அவருக்கு ஒன்றும் பேசுறதுக்கே இல்லை, ஆனந்தத்தோட உச்சிக்கே போயிட்டார்.
எப்பேற்பட்ட ஒரு வாக்கு, எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சது. அகத்திய பெருமானுடைய கருணையால் நான் ஞான தண்டாயுதபாணியை நேருக்கு நேராக பார்த்தேன். அவர் திருக்கரங்களால் என் சிரசின் மீது கை வைத்து ஆசீர்வதிக்கப்பட்டேன். பழம் நீ அப்படின்னு சொன்னாரே, அந்த ஒரு வார்த்தை போதாதா என சொல்லி பேரானந்தம் அடைந்த அந்த அவதார் பாபாஜி ஞான தண்டாயுதபாணியிடமும் அகத்திய பெருமானிடமும் விடைபெற்று கொண்டு நான் மீண்டும் இமயமலை செல்கிறேன் என சொல்லி சொல்லி அங்கே ஒரு வாக்கு சொல்லி தந்தார். அனுதினமும் இமயத்தில் இருந்து புறப்பட்டு வந்து நான் இந்த ஞான தண்டாயுதபாணியை வலம் வந்து வணங்கி செல்வதை என்னுடைய ஆயுள் முடியும் வரை நான் இதை செய்தே தீருவேன் என சொல்லி அங்கே உறுதி தந்துவிட்டு, அவருக்கு எதுக்கு ஆயுள் முடியுது? அவராக சொன்ன வார்த்தை. அவங்கெல்லாம் வந்து இறப்பை வென்றவர்கள் அல்லவா, மரணத்தை வென்றவர்கள், மகான்கள். அவர்களுக்கு ஏது மரணம்? அவர்களுக்கு எப்போ ஆயுள் முடியும்? ஆயுளே முடியாது. அப்போ அவர் என்ன சொல்றாரு? நான் இருக்கும் வரை அனுதினமும் வந்து ஞானதண்டாயுதபாணியை சுற்றி வந்து வணங்கி செல்வேன் என சொல்லி இன்றளவும் ககனமார்க்கமாக அரூபமாய் அவதார் பாபாஜி இமயத்திலிருந்து புறப்பட்டு பழனி வந்து எல்லையற்ற ஞானத்துக்கு தலைவனாய் இறைவனாய் இருக்கக்கூடியதான அந்த குழந்தை ஞான தண்டாயுதபாணியை வலம் வந்து அவர் திருவடி தொழுது மீண்டும் இமயம் திரும்புகிறார் என்பது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அதற்கு சில சாட்சிகளும் உண்டு. அதை நான் வேறொரு இடத்தில் சொல்கிறேன். இப்போ அது சொல்கிறதுக்கு இப்போ என்னால் அவகாசம் இல்லை. அவதார் பாபாஜி அவசியம் வந்து அனுதினமும் ஞான தண்டாயுதபாணியை வணங்கி போகிறார். அப்போ பாருங்க, இமயமலையிலிருந்து புறப்பட்ட அந்த அவதார் பாபாஜி நேராக இலங்கை சென்று போகரிடத்திலே வித்தை கற்று போகர் மூலமாக அகத்தியரை கண்டு வணங்கி வழிபட்டு அவரிடத்திலும் அற்புத ஒரு ஞானத்தை எல்லாம் பெற்றாலும் ஞானத்தின் தலைவன் யாராக இருக்கின்றானோ அவன் மூலமாக அங்கீகாரம் பெறணும். அதுதான் விசேஷம். அகத்திய பெருமான் வந்து பாபாஜி தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்றது ஒரு பெரிய விசேஷமான செய்தி அல்ல. ஞானத்தின் தலைவனான ஞானதண்டாயுதபாணி கிட்ட பழம் நீன் பட்டம் வாங்கணும். அதுதான் வேல்யூபிள் சர்டிஃபிகேட். அந்த சர்டிஃபிகேட், அந்த பட்டம் பாபாஜிக்கு கிடைச்சது. அந்த ஒரு ஆனந்தத்தால் அவர் செஞ்சு தந்த ஒரு வாக்கு, ஒரு சத்திய பிரமாணம். இந்த உலகம் இருக்கும் வரை நான் அனுதினமும் அந்த ஞானதண்டாயுதபாணியை வணங்கி செல்வேன் என்ற சொன்ன அமைப்பிலே இன்றளவும் இமயமலையிலிருந்து ககனமார்க்கமாய் அந்த பாபாஜி, அவதார் பாபாஜி வந்து ஞானதண்டாயுதபாணியை வணங்கி செல்கிறார். ஞானம் யாருக்கு ஞானம் வரப்பெறணும், யாருக்கு ஞானம் கூடணும், அவசியம் வரணும். அவரோட அவதார நோக்கமே அதான். முருகப்பெருமானுடைய அவதார நோக்கம் சூரபத்மனை வதைப்பது. அவர் சூரபத்மனை வதைக்கவே இல்லை.
சூரனை இரண்டாக உருமாற்றி, மயிலாகவும் சேவலாகவும் உருமாற்றி தன்னகத்தை வைத்து கொண்டான். தன்னை நாடி வரும் தன் பக்தர்கள் தன்னை வணங்குவதை விட தன்னுடைய மயிலையும் சேவலையும் வணங்க வேண்டும் என சொல்லி சூரனுக்கு கணம் தந்தான். அப்ப முருகனுடைய அவதார நோக்கம் சூரனை வதைக்கணும், அவதார நோக்கம் சூரனை வதைக்கணும், அது உண்மை. ஆனால் அவர் என்ன செஞ்சாரு? சூரனை வதைக்கவே இல்லை. கருணை, கந்தன் என்றால் கருணை. அப்போ அவரோட அவதார நோக்கம் என்ன? இந்த உலக மக்களுக்கு ஞானத்தை தரணும். அப்ப ஞானத்தோட உச்சியில நான் நிற்கணும், ஞான தண்டாயுதபாணியாக நான் நிற்கணும். அப்படித்தான் வந்து நின்னார். இன்றளவும் நிற்கிறார். தன்னை நாடி வருபவர்களுக்கு ஞானத்தை தரக்கூடிய அற்புதமான நிலையிலே அவர் நின்று, ஒரு குருவாக நின்று நம்மையெல்லாம் வெளிப்படுத்துகின்றார் என்றால், நிச்சயமாக அந்த ஞான தந்தையை, அந்த ஞான குருவை நாம் ஆயுள் முழுக்க வந்து அவரை கண்டு வணங்கி அவர் திருவடிகளிலே நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். அப்ப நம்ம ஞானத்தோட உச்சிக்கு போகலாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், நவகிரகங்களிலே கேது வந்து ஞானத்தோடைய தலைவன், ஞானக்காரகனே கேது தான். கேதுவுடைய நட்சத்திரங்கள் வந்து 3 நட்சத்திரங்கள். ஒன்று சிம்மத்தில் இருக்கும், ஒன்று தனுசுல இருக்கும், ஒன்று மேஷத்துல இருக்கும். அதுல மேஷம் என்பது மலை, மலை சார்ந்த இடம், உச்சி. சிம்மத்தை கூட நாங்கள் வனப்பகுதிகள், வனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். மேஷம் வந்து மலை, மலை சார்ந்த உச்சி. அப்போ அந்த மேஷத்திலே இருக்கக்கூடிய கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி, அந்த அஸ்வினி செவ்வாய்க்கிழமை வரணும். மாசம் மாசம் அஸ்வினி வரும், 27 நாளுக்கு ஒரு முறை அஸ்வினி வரும். ஆனால் நிச்சயமாக செவ்வாய்க்கிழமையோடு கூடி வரக்கூடியதான அந்த அஸ்வினி அன்று எவர் ஒருவர் மலையேறி சென்று அந்த ஞான தண்டாயுதபாணியை வணங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு ஞானம் பெருகுகிறது, அவரதம் ஞானம் வளர்கிறது. அவர்கள் இந்த உலகத்திலே ஏதேனும் ஒரு அமைப்பிலே அங்கீகாரம் பெறுகிறார்கள். இது வந்து ஒரு அசைக்க முடியாத, மாற்ற முடியாத உண்மை. இதை வந்து நம்ம அவசியம் பயன்படுத்திக்கணும். அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் அஸ்வினி எப்போ வருது? செவ்வாய்க்கிழமையோடு கூடிய, என்னுடைய மாணவர்களுக்கெல்லாம் தெரியும், மிக நிறைய மாணவர்கள் அந்த அஸ்வினியோடு கூடிய செவ்வாய்க்கிழமை நிறைய பழனி வந்துடுவாங்க. அழகாக மேலே போய் முருகப்பெருமான நமஸ்காரம் செய்து வணங்கி கீழே வந்து என்னை கூட பார்த்துட்டு போவாங்க. ஐயா ரொம்ப சந்தோஷம், நாங்கள் மலைக்கு போயிட்டு வந்துட்டோம், வாழ்த்துக்கள், நல்லா இருங்க, நல்ல ஞானத்தோடு இருங்க. ஏன்னா ஞானம் வந்து விலை மதிப்பிக்க முடியாது இல்லையா? ஞானத்துக்கு விலை மதிப்பே கிடையாது. அதனால தான் அரசனும் கூட ஒரு ஞானியை கண்டு எழுந்து நின்று பணிந்து நின்றான். அவன் அரசன். ஒரு ஒரு மேட்டர் சொல்லுவாங்க, ஒரு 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 ஆசிரமம், அந்த ஆசிரமத்து அருகில் ஒரு பெரிய மேடை, அந்த மேடையில் அமர்ந்து ஒரு முனிவர் தவத்தில் இருக்கார். அந்த வழியாக வந்த மன்னன் குதிரையை விட்டு இறங்கி அவரை கண்டு பணிந்து நிற்கிறான். அந்த முனிவர் கண் திறந்து பார்த்து அவனுக்கு ஆசைகள் செய்கிறார்.
அப்படி பேசிட்டே வரும்போது ஒரு இடத்துல என்ன சொல்றாங்க, அதாவது அதிகாரமும் செல்வாக்கும் உயர்ந்ததா ஞானம்தான் சிறந்ததா, எனக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்கள் சுவாமி என சொல்லும் பொழுது, அதிகாரத்திலும் செல்வத்திலும் நீ உயர்ந்தவன், ஞானத்திலே நான் உயர்ந்தவன், அதனாலதான் நீ கீழே நிற்கிற, நான் மேடையில் அமர்ந்திருக்கிறேன் அப்படின்னா. அந்த ஞானியுடைய திருவடிகளை தொட்டு வணங்கி தொழுது சென்றானாமா மன்னன். ஆமா, ஞானம் வந்து உயர்ந்தது, ஞானத்துக்கு இணையாக அதற்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாது. எப்பேற்பட்ட அதிகாரமும் ஒரு ஞானத்தின் முன் அடிபணிந்தே ஆகணும். அந்த ஞான கந்தன், அந்த ஞான தண்டாயுதபாணி வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அற்புத தலம் பழனி. அப்ப பழனி வரணும். ஆனா படைவீடு என சொல்லி பட்டியலிட்டு வரும் பொழுது அவங்க மூன்றாவது படைவீடாக சேர்ப்பது வந்து திரு ஆவினன்குடி. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கதை, அது ஒரு விசேஷமான, மிக விசேஷமான ஒரு ஆலயம் திரு ஆவினன்குடி. 6 படை வீட்டிலே ஒரு படை வீடு திரு ஆவினன்குடி. 6 படை வீடும் 6 ஆதார சக்கரங்களோடு ஒப்பிடப்பட்டு பேசப்பட்டு வருகின்ற இந்த அமைப்பிலே பழனி திரு ஆவினன்குடியில் எழுந்தருளிருக்கக்கூடிய அந்த சின்னஞ்சிறு குழந்தைக்கு பெயர் குழந்தை வேலப்பன். மேல ஞான தண்டாயுதபாணி, கீழே குழந்தை வேலப்பன். அந்த குழந்தை வேலப்பன் அவன் செய்த திருவிளையாடல்கள்லாம் ஒன்று ரெண்டு இல்லை, மிகப்பெரிய திருவிளையாடல். மேலே இருக்கிறவர் ஞானத்தோடு சம்பந்தப்பட்டவர். யாருக்கு தகுதி இருக்கோ அவர்களுக்கு ஞானத்தை தந்துருவார். சத்தமில்லாமல் இருந்துக்குவாங்க. இங்க பாருங்க, ஞானத்தை கொடுத்தவனும் சரி வாங்கினவனும் சரி சத்தமில்லாமல் இருந்துக்குவாங்க. அவங்க தன்னை வெளிக்காட்ட மாட்டாங்க. ஞானியர் எப்பவுமே தன்னை ஒடுக்கி கொள்வார்கள். கீழே இருக்காரே இவர் சின்ன ஆள் இல்லை, இவர் பேரு குழந்தை வேலப்பன். இது குழந்தை, இது எல்லாத்தையும் என்ன செய்யும்னா பரிசோதிக்கிற குழந்தை. இது சின்ன குழந்தை இல்லை. இவன் உண்மையான அன்பு கொண்டு என்னை வந்து வணங்குகிறானா, ஏதோ ஒரு முக்கியமான தேவைக்காக வந்திருக்கானா, தேவை பூர்த்தியானா ஓடிடுவானா, தொடர்ந்து என்னை பின்பற்றி வருவானா, எத்தனை சோதனை தருவார் தெரியுங்களா? அவர் பேரே என்னதுன்னா குழந்தை வேலப்பர்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம்.